பன்னெண்டு ராசிகளே அதிக அளவுக்கு நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் வாய்மை உடையவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். சட்டுன்னு எல்லார்கிட்டையும் ஒட்டிக்குவாங்க. உயிருக்கு உயிராக பழக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க ஒருத்தர்கிட்ட பழகிக்கிட்டா இவங்களை விட்டு புரிய முடியாத அளவுக்கு தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ஆத்மார்த்தமாக பழகக்கூடிய தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்கிட்ட இருக்கும். மென்மையான குணங்களுக்கு சொந்தக்காரங்க. இலகுன மனசுங்கிறது இவங்களுக்கு நிறையவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கு கரடு முரடா இருந்தாலுமே இவங்க உள்ள தளவுல பொறுத்த வரைக்குமே ரொம்ப மென்மையானவங்க, ரொம்ப சென்சிட்டிவான பர்சன்னு சொல்லலாம். ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். இதனால இயற்கையாகவே முகவசீகரம் கொண்டவங்களா, கண்களை பொறுத்த வரைக்குமே காந்த சக்தி நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றங்கிறது அமைஞ்சிருக்கும். தியாக உள்ள கொண்டவங்க இவங்க தான். மற்ற மனிதர்களுக்கு கூட தியாக உணர்வோடு தான் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பாசக்காரங்க, பாசத்துக்கு பாசத்தையும் பழகக்கூடிய விஷயத்துல உயிர் கொடுத்து கூட பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. குரலை ஒசத்தி கூட பேச மாட்டாங்க. ஆனா சொல்ல வர கருத்தை உறுதியா சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்குமே எல்லாருக்கிட்டையுமே ஒரு மரியாதையோட பழகக்கூடிய நபர்கள். குழந்தைங்களா எடுத்துட்டா குழந்தைங்களுக்கு குழந்தைங்களா, பெரியவங்களுக்கு பெரியவங்களா, ஒரு சமுதாயத்து மேல ஒரு பயம் கொண்டவங்களா இருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா கடக ராசி அன்பர்கள் தாங்க. பெரும்பாலுமே கடகராசி அன்பர்கள் நீங்க பொறுத்த வரைக்குமே கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக வராது. அப்படியே கோபம் வந்துட்டாலுமே இந்த அடிதடியெல்லாம் காட்ட தெரியாது. பேசாம பல மாசங்கள் ஏன் வருஷம் கூட பேசாம இருந்துக்குவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப சென்சிட்டிவா யோசிக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இங்க யார்கிட்டயுமே ஒட்டிக்க மாட்டீங்க. ஆனா அப்படியுமே பேசி பழகிட்டா நிச்சயமா உங்களை விட்டு நீங்க பிரிய மாட்டீங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில எவ்வளவுதான் சிக்கலான காலகட்டமா இருந்தாலும் சரி, இந்த கடகராசியில ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, நீங்க பார்க்கறதுக்கு பொறுமைசாலியா மென்மையானவங்களா இருந்தாலுமே திறமை மூலமா நீங்க முடிவெடுக்கக்கூடிய எல்லா விஷயமுமே சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். மன உறுதிங்கிறது ரொம்ப ஒரு மிகப்பெரிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு குடும்பமா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், ஒரு பொறுப்புணர்வோடு செயல்படக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் தான். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, எப்பயுமே குடும்பத்தை ஒரு கோவிலா நினைக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு கற்பனை வளம் நிறைஞ்சிருக்கக்கூடிய உங்களுக்கு இனி எல்லா வகையிலும் நல்ல மாற்றம் தான். இது வரைக்குமே எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே நிறைய சவால்களை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனா இனி நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் சரி, அழகா உங்க திறமையால பொறுமையா பல விஷயங்களை நீங்க சாதிக்க போறீங்க. தாய் வீட்டில் கூட உங்களுக்கு நீங்க இழந்த பல விஷயங்களுக்கு கிடைக்க போகுது. தந்தை ரீதியாகவும் நல்ல மாற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். நிறைய பொறுப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை கடகராசி அன்பர்கள் நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம்.
இது வரைக்குமே நிறைய பொருள் இழப்பு, உறவு வகையிலுமே நிறைய அவமானங்கள், வாய்ப்பு எது வந்தாலுமே அதை பொறுத்த வரைக்குமே உங்களால் பயன்படுத்திருக்க முடியாது. பல தடைகள் ஏற்பட்டிருக்கும். வாழ்க்கையில ஒரு புதிய விஷயத்தை துவங்கலான்னா கூட பல தடைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க, வெற்றி கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல பொருளாதார நிலை உயரக்கூடிய வகையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வருமானம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனை தீரக்கூடிய நேரம், குடும்பத்துல அமைதி ஏற்பட போகுது. உடல் நலம் பிரச்சனை நீங்கும், மன அழுத்தம் குறையும், சமூகத்துல நீங்க இழந்த மதிப்பு மரியாதை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். வேலை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல வேலை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராசிக்கு பதினோராம் இடத்துல பாக்கியாதிபதி குரு அமர்ந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம். இன்னொரு பலமான விஷயம் என்னன்னா மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறது. எந்த பிரச்சனையும் எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கிறதால எதை குறித்து நீங்க பெரிய அளவுல பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயம் எல்லாத்துலயுமே எச்சரிக்கை உணர்வு மட்டும் இருந்துட்டா போதும். நீங்க மனசுல நினைக்கக்கூடிய விஷயத்த எல்லா வகையில சிறப்பான பலன் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கஷ்டங்கிறது உங்களுக்கு இந்த இந்த காலத்துல உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது மனசுல ஒரு பலம் அதிகரிக்கும். அரசாங்க வகையில உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை இழந்தவங்களுக்கு வேறு வேலைங்கிறது நல்ல இடத்துல கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இனி வரக்கூடிய விஷயத்துல கவனமா எந்த விஷயத்துல இருக்கணும்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதால பெண்கள் வழியில பிரச்சனை ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நீங்க எதிர்பாலினத்தோட பழகிறப்ப கவனமா இருங்க. நீங்க எதிர்பாராத நேரத்துல உங்க பேருக்கு களங்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ராசியில செவ்வாய் நீச்சம் அடைந்திருக்கிறதால அப்பப்ப மனதைரியம் குறையும். தன்னம்பிக்கை கொஞ்சம் மட்டும் இந்த நேரத்துல உங்களுக்கு மட்டுப்படுற மாதிரி தான் இருக்கும். அஷ்டமத்து சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் ஆரம்பத்திலேயே கவனமா செஞ்சீங்கன்னா எல்லா பிரச்சனையும் உங்களால தடுக்க முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க பரிகாரமா நினைச்சீங்கன்னா பிரதோஷ நாட்கள்ல விரதம் இருக்க பாருங்க, நல்ல பலன் உண்டாகும். உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி பௌர்ணமி நாட்கள்ல நீங்க பொறுத்த வரைக்குமே சிவ வழிபாடு செஞ்சுட்டு வர உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் தடுக்க முடியும். எத்தனை கிரக மாற்றம் வந்தாலுமே மனசு இருக்கக்கூடிய விஷயம் தன்னம்பிக்கையோடு செயல்படுறதும் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துறது தான். இந்த விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு வரப்ப உங்களுக்கு கட்டாயம் நல்ல பலன் ஏற்படும். எந்த சூழ்நிலையா இருந்தாலுமே எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் கிடைக்கும்னு சொல்லலாம். இனி உங்களை பொறுத்த வரைக்குமே விபரீத ராஜயோகம் கிடைக்க போகுது. மறைமுகமா லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். பெண்களா இருக்கக்கூடியவங்க பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். சக வியாபாரிகளால ஏற்பட்டிருந்த பிரச்சனை கஷ்டம் எல்லாமே மறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் மாதிரியான சிந்தனை அதிகமாக தான் இருக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியக்கூடிய நேரம். அஷ்டமத்து சனி முடிவுக்கு வரப்போறதால திருமண தடை நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு பெற்றோரோட சம்மதத்தோட விருப்பப்பட்ட திருமணம் நடக்கும். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் இந்த நேரத்துல சிறப்பா இருக்குது.
ஒரு சிலருக்கு வீண் செலவு விரயம் ஏற்படலாம். தனஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதால ஆரோக்கியத்திலையுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். அமாவாசை அன்னைக்கு முன்னோர் வழிபாடு மாதிரி தான் பசுவுக்கு அகத்திக்கீரை நீங்க கொடுத்துட்டு வரதுவே நல்ல மாற்றத்தை இந்த காலத்துல ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சூரியனோட நிலையை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் எந்த இடத்துலையுமே உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை தான் இருக்கும். வியாபார ரீதியாகவும் பல விஷயம் உங்களுக்கு அனுமதி கிடைக்க போகுது. வெளியூர் பயணங்கிறது இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் பயணங்களால நன்மை இல்லைங்கிறதா உண்மை. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறதால ரியல் எஸ்டேட் தொழிலில் கொஞ்சம் அதிக முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் சிறப்பான பலன் தான். அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானோட நிலைமை, தாய் மாமன் வழியில கொஞ்சம் வேண்டத்தகாத சம்பவம் நடக்கலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. குருவோட நிலை பொறுத்த வரைக்குமே வெளியூர்ல இருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அரசாங்க சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம். சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருக்கிறதால வீட்டுல குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு, திருமண பேச்சுவார்த்தை சிறப்பாக இருக்கும். வெளியில நடக்கக்கூடிய பல பிரச்சனையை இந்த நேரத்துல வீட்டுக்கு கொண்டு வராதீங்க. இதுதான் பல பிரச்சனைக்கே காரணம். முடிஞ்ச வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில அமைதி காக்கிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அது மட்டும் இல்லாம ஒரே நிலையில உங்களால செயல்பட முடியாது. ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால சாதாரணமாக குடும்ப வாழ்க்கையில இருக்க முடியாது. திடீர்னு கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாம இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பொதுநல சேவைங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தான தர்ம மாதிரியான விஷயங்கள்ல ஆர்வம் காட்டுவீங்க. இதனால பல விஷயம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகன யோகமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். நீங்க ஆசைப்பட்ட வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து கடகராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறது நாம இந்த பதிவுல பார்க்கலாம். கேது சனி பொறுத்த வரைக்குமே நன்மை வழங்கக்கூடிய கிரகங்களா உங்களுக்கு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. மொத்தமாவே நீங்க எந்த செயல்பாட்டை தொடங்குறதா இருந்தாலுமே செல்வ கணபதி வழிபாடு செஞ்சுட்டு தொடங்குங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே உங்க மனசுல பல குழப்பம், எதுலையுமே ஒரு தெளிவான முடிவு எடுத்துக்க முடியாது. திட்டமிட்டு பல விஷயங்கள் செஞ்சாலுமே இறுதியில ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்படுத்திருக்கும். வியாபார ரீதியாகவும் ஆரம்பத்துல லாபம் கொடுத்துருக்கும். ஆனா பணம் வருமானங்கிறது கையில தங்கியிருக்காது, சேமிச்சிருக்க முடியாதுன்னு சொல்லலாம். இனி நல்ல மாற்றம் ஏற்படும், நெருக்கடி நீங்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்க செல்வாக்கு உயரக்கூடிய நேரம். குடும்ப நிலையிலுமே நல்ல மாற்றம் உண்டாக போகுது. பிள்ளைகள் ரீதியா மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல வியாபார ரீதியா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். தொழில் ரீதியாகவும் கூடுதல் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த நேரங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனியோட சஞ்சாரங்கிறது கூடவே ஆறாம் இடத்து சூரியனோட பார்வை இருக்கிறதால இனி தலை நிமிரக்கூடிய வாய்ப்பு, உடல்ல ஏற்பட்ட அந்த பல பாதிப்பு நீங்கும். நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது இந்த நேரத்தில் அதிகரிக்க போகுது. இது வரைக்குமே எந்த விஷயத்தால எதிர்ப்பு இல்லாம சந்திச்சிங்களோ அது எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்பு. சகோதர ரீதியா ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வேலை ரீதியா ஏற்பட்டிருந்த பல பிரச்சனைகளும் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
தொழில் போட்டியிலுமே பல விஷயம் உங்களுக்கு சாதகமான நேரம் தான். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். வழக்கு விவகாரம் இருந்தா கூட இந்த நேரங்களில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசு வழியில முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயம் வெற்றியாகக்கூடிய நேரமா இந்த காலங்கள்ல அமையும். தொடர்ந்து ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இந்த நேரத்துல எளிதா நிறைவேற போகுதுன்னு சொல்லலாம். முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய கேதுவால நீங்க எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம், தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். உழைப்போட நிலைமை உயர்ந்துட்டா எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் சிறப்பா அமையும். பழைய கடனை அடைப்பீங்க. வேலை ரீதியாகவும் செல்வாக்கு கூடி வரப்போகுது. நினைச்ச வேலையெல்லாமே நல்லபடியா முடிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். லாபம் பார்க்கக்கூடிய நேரம். குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். பேச்சுவார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலங்கள்ல சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்துலயுமே உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடி வரணும். புகழ் அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது எந்த நேரத்துல உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுதான். குலதெய்வ வழிபாடு செய்ய தொடங்கும் போது நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிகழும்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பெயரை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க நினைக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே நல்லபடியா நிறைவேறட்டும்.